ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அழுகாதீங்க, கரமான்.
எதிரே பார்க்கலன்னா பொண்ணு படிக்க முடிஞ்சது.
சரி, கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, அழுகாதீங்க.
நினச்சி கூட பார்க்கல. ஏ- ஏதோ கடவுள் புண்ணியத்தில் என் பொண்ணுக்கு இந்த மா- வாழ்க்கை கிடச்சிருக்கு, அது போதும். இனி என் பொண்ணு படிச்சுக்கின்றோம்.
உங்களுடைய உதவியோட நிறைய பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம். குறிப்பாக நல்லா மதிப்பெண் எடுத்த பிள்ளைங்களை அவங்களுடைய கல்வி வந்து பணத்துக்காக தடை ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம முயற்சி எடுக்கிறோம். நீங்கள் பின்னாடி இருந்து முழு சப்போர்ட் பண்ணுறீங்க. அந்த வகையில் தாங்க நானூற்றி ஆறு மதிப்பெண் எடுத்து ஒரு மாணவி அவங்க தந்தையை இழந்து வீட்டில் வறுமையின் காரணமாக கல்லூரிக்கே போக முடியாமல் ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் பதிவிட்டோம். அவங்களுக்கு உதவி கிடைச்சிருச்சா, அவங்கள இந்த வருடம் கல்லூரியில் சேர்க்க முடியுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். சர்ப்ரைஸாக செய்வோம். வாங்க போவோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டீமோட தான் வந்திருக்கிறோம். போயிட்டு அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். எங்களால் முடிஞ்ச அளவில் சின்னதாக ஒரு மளிகை பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காலேஜ் கூட்டிகிட்டு போவோம். இப்போ நான் வீடியோ எடுக்கணும்ல, அதனால் இன்னொருத்தவங்க இங்கே வந்துடுவாங்க. எங்கள் டீமில் ரெண்டு பேர் வெளியில் போயிட்டாங்க. இருக்கிறவங்கள வச்சு டீமோடு இன்றைக்கி போயிட்டுருக்குறோம். போமாக்கா?
போயிட்டோம்.
வாங்க.
பார்வதி இந்த ஹோட்டல்ல தான் வேலை பார்க்குறாங்க. நம்ம இங்கே போயிட்டு அவங்களுக்கு தெரியாம உட்காந்து சாப்பிடுவோம். முதல்ல பார்வதி என்ன செய்யறாங்க அப்படின்னு உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. உள்ள உட்காரலாம். புரோட்டா சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கும், சூப்பராக சாப்பிடுங்க.
பார்வதியை காணுமே, உள்ள இருக்காங்களா?
மேகா அங்கே பாருங்க உட்காந்துருக்கு.
ஆமாக்கா. பார்வதி
வாங்க.
பார்வதி, என்னது செமையா இருக்கு போலயே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு.
ஓ, சிக்கனா? என்னென்ன போட்டிருக்க அதுல?
இது முட்டை, கேசரி பவுட்ரு, அரிசி மாவு, chicken sixty five masala, garam masala இதெல்லாம் போட்டு.
ம். எப்பவுமே நீ தான் இந்த ப்ரிப்பரேஷன்லாம் நீ தான் பண்ணுவியா?
நானும் பண்ணுவேன், இன்னொருத்தன் பண்ணுவான்.
எனக்கு ஒரு பேப்பர் எடுத்து என்னென்னலாம் போட்டிருக்கேன்னு எனக்கு எழுதி கொடுத்துரு. ஏன்னா பார்க்கவே அழகா இருக்கு. என்ன அக்கா, இங்க பாருங்களேன்.
சூப்பராக இருக்கு, பார்க்கலே நல்லா இருக்கு. என்ன சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண விட்டு
நம்ம பார்வதி பண்ண மசாலா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இன்னைக்கு போயிட்டு ஒரு பார்சல் வாங்கிடுவோம். போகையில சாப்பிட்டு போறதுக்கு சூடாகவும் வாங்கிட்டு போயிடுவோம்.
சூடாக இருக்கு.
என்னடா சிக்கனை கையை கழுவாம தொட்டுட்டோம்னு நினைக்காதீங்க.
நாங்கள் உள்ள என்ட்ராகையில் வந்து சாப்பிடுவோம் முதல்ல. ஏன்னா பார்வதி வந்து சப்ளை எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. வீடியோவில் பார்த்துருப்பீங்களே, எல்லாம் சப்ளை எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு சர்ப்ரைஸாக ஒரு புரோட்டா சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே பார்வதியை பார்ப்போம்னு நினச்சோம். பார்வதி வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுக்கிட்டு இருந்ததுனால நாங்கள் சாப்பிட்ற முடிவை கைவிட்டுட்டு நேராக சிக்கனுக்கு வந்துட்டோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சிக்கனை போய் வறுத்து ஒரு மொறு மொறுன்னு எடுத்து சாப்பிட்டுட்டு போயிடுவோம். என்ன பார்வதி, இன்னைக்கு காலேஜ் போகாமல் இங்கே வேலைக்கு வந்துட்டீங்க?
அதான் கவர்மெண்ட்லாம் சீட்டு முடிஞ்சு போச்சு சொல்லிட்டாலே, அதனால வந்துட்டேன். அண்ணன் எதுவும் சொல்லலை, அதனால வந்துட்டேன்.
அண்ணா நீங்கள் சொல்லியிருக்கணுமா அண்ணனே, பாப்பா ஏதாவது சேர்க்கணுமா இல்லையா? நம்ம சுத்தமாக முடிஞ்சு போச்சுன்னா இப்போ சீட் இல்லைன்னா எப்படி நீ இந்த வருஷமும் ஹோட்டல்ல வேலை பார்க்க போறியா?
அதான் இந்த வருஷம் போக முடியாதனால தான் நான் வேலைக்கு வந்துட்டேன்.
டைம் முடிஞ்சு போச்சு. அந்த அண்ணனும் உனக்கு ஒன்றும் சொல்லலை, சீட்டும் முடிஞ்சு போச்சு, என்னடா பண்ணுறது, நம்ம பொழப்ப பார்ப்போம்னு வந்துட்டியா?
ம்.
ஏய் கவலைப்படாத, மனசை தேத்திக்க. போய் இன்னைக்கு போய் அட்மிஷன் கிடைக்குதான்னு பார்ப்போம். நீ வேற என்னென்னலாம் செய்வ? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுவ, வேற என்ன செய்வ?
சப்ளை பார்ப்பேன், டீ போடுவேன்.
டீ போடுவியா? அப்ப இன்னைக்கு பார்வதி கையால ஒரு டீ குடிக்கிறோம். கையெல்லாம் கழுவிட்டு வாங்க, உங்க கையால ஒரு டீயை போட்டு நாங்க மூணு பேரும் குடிச்சிட்டு உங்க ஓனர்கிட்ட பர்மிஷன் வாங்கி வைக்கிறோம். அப்படியே கிளம்பி காலேஜுக்கு போவோம். பார்வதி கையால இன்னைக்கு செம்மையா ஒரு டீ. இங்க பாருங்க எவ்வளவு ஸ்பீடா ஜீனிலாம் கரெக்டா போட்டுட்டு அளவெல்லாம் ஈவனா போட்டுருவ. நீ டீ போடலாம் எப்படி கத்துக்கிட்ட? ஓ சமத்தியா நீ, எல்லா வேலையுமே உனக்கு தெரியுது. அங்கிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுற, எங்கிட்டு டீ போடுற.
இல்லாட்டி வேற ஏதாவது திருப்பி தான் போட்டுருக்கேன்.
நல்ல மார்க் எடுத்தும் இன்னைக்கு வந்து எந்த வேலையா இருந்தாலும் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டீ முதற்கொண்டு போட்டு ஒரு கடையில நின்று வேலை பார்க்குறாங்க. எவ்வளோ நாள் இங்கே வேலை பார்க்குறீங்க? ஆறு மாசம். ஆறு மாசத்துல டீ எல்லாம் போட கத்துக்கிட்டீங்க, சூப்பரியா. இப்போ பார்வதி அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறோம் இல்லையா, அவங்க வீட்டுக்கு ஏதாவது மளிகை ஜாமான் வாங்கிட்டு போகலான்னு ஒரு ஐடியா பண்ணோம். அவங்க வேலை பார்க்குற கடையிலே கொஞ்சம் சின்னதாக ஒரு மளிகை கடை இருக்குது. பார்வதிக்கு என்ன தேவையோ அதையே எடுக்க சொல்லி அதை வாங்கிட்டு போவோம். பார்வதி இங்க வாங்க. அந்த வேலையை முடிச்சு இந்த வேலையை முடிச்சு இங்கே வந்துட்டீங்க, சூப்பர்யா நீ. உங்க வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ, உனக்கு என்னென்ன வேணுமோ, உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுங்க. இப்போ உங்க வீட்டுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போவோம். கோதுமை மாவு, அடுத்து என்ன ரவா மாவு, அடுத்து சொல்லி எடுத்து எடுத்து கடை கடன் கொடு, நான் வச்சுக்கிட்டே வரேன். சரி, இந்த பாக்ஸ்ல அடுக்கிடுவோமா? இவங்களை பாத்தீங்களா, இவங்க வந்து பார்வதியோட அக்காவா தங்கச்சியாமா? தங்கச்சி. ஏன்னா தங்கச்சியா அக்காவான்னு தெரியல, ரெண்டு பேரும் ட்வின்ஸு. அவங்களா சொல்லிக்கிட்டாங்க இவங்க அக்கா இவங்க தங்கச்சின்னு. நீங்க என்னடா படிக்கிறீங்க?
B S C computer science.
Super.
சரி போயிட்டு வரோம்.
சரி, ரொம்ப சந்தோஷம். உங்க கடையில இருந்து நீங்க ஒரு இந்த பொண்ணுக்கு ஒரு உதவி பண்ணிருக்கீங்க.
ஆ சரி. இல்லை, எல்லாம் உங்களால தான். ரொம்ப நன்றி.
அவங்க அம்மாட்டையும் சொல்லிட்டு அப்படியே காலேஜுக்கு கூட்டிட்டு போறோம்.
சரி, நன்றி.
ரொம்ப நன்றி.
போயிட்டு இதெல்லாம் கொடுத்துட்டு அதான் சைக்கிள்ல போய் அவ அம்மா நல்லா இருக்கீங்களா? இந்தாங்க, நாங்க சும்மா வரக்கூடாதுன்னு ஏதாவது வாங்கிட்டு வந்து மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்தாங்க, நீங்க கொடுங்க.
ஆ இந்தாங்க.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் சித்தாள் வேலைக்கு போய் நூறு நாள் வேலைக்கு போகிறேன்.
சரி சரி சரி.
போய்தான் சம் இதை சமாளித்து பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
பையனை இங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல விட்டுருக்கீங்களா?
ஆமாம், மரமடை அந்த சார் மூலியமாக ப இதுக்கு போயிடுச்சு.
இன்னொரு பொண்ணை எப்படி சேர்த்து விட்டீங்க? வேற ஒருத்தவங்க உதவி பண்ணியிருக்காங்க.
உதவி பண்ணியிருக்கிறாங்க.
சந்தோஷம். சரி, ரெண்டு பிள்ளைங்களும் ட்வின்ஸ் தானே? இப்போ ஒரு பொண்ணை மட்டும் காலேஜுக்கு அனுப்பிட்டு இன்னொரு பொண்ணை ஹோட்டலுக்கு அனுப்புனா அந்த பொண்ணு பாவம் இல்லையா?
ஆமாம், ரெண்டு ரெண்டு இருந்துச்சு. இல்லை, அடுத்த வருஷம் பார்ப்போம், இந்த ஒரு வருஷம் போகட்டும், அடுத்த வருஷம் பார்க்குறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சமாளிக்கவே முடியல.
ஸோ குடும்ப சுமையை வந்து இந்த பொண்ணு தாங்கிக்கிறட்டும் அப்படின்னு.
ஆமாம் ம் ஆமாம்.
ஏண்டா நீ ஓகே சொல்லிட்ட,
ஆனால் ரொம் என்னாலே தாங்கவே முடியலை. அதை ஹோட்டலுக்கு அனுப்பி விட்டுட்டு மனசு வேதனையோடு தான் நான் இருப்பேன் எப்போ பார்த்தாலுமே.
படிக்க வைக்காம அனுப்புறமே.
படிக்க வைக்க ஒவ்வொரு நாளும் வந்து அழுகும்.
நீ என்னடா படிக்கணும்னு ஆசைப்படுற?
பிஃபார்ம்.
பிஃபார்ம் நிறைய செலவாகுமே.
ஆமாம், ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும்னு சொல்கிறாங்க. அது கடவுள் தான் பார்க்கணும்.
இப்போ டைமும் வேற முடிஞ்சிருச்சே, நீ ஏதாவது ஸ்டெப் எடுத்திருக்கீங்களா?
எந்த இதுவுமே இல்லை. வீடியோ போட்டோம், நிறையா பேர் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க, படிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த அதை அதனால நம்பிக்கை வந்துருச்சு. இனிமேல் நம்ம பொண்ணுக்கு காலேஜ் கிடச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து
கிடைச்சிரும் நம்பிக்கை. அட்மிஷன்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சாமே. சரிம்மா, என்ன செய்ய போறீங்க? பாப்பா வந்து இந்த வருஷமும் காலேஜில் சேர்க்க முடியலைன்னா என்ன பண்ண போறீங்க?
ஹோட்டலுக்கு தான் போனோம்.
பாப்பாவும் நீங்களும் ஒரே முடிவுல இருக்கீங்க. காலேஜில் சேரலாம் நீயும் அதே சொல்ற, அம்மாவும் அதே சொல்றாங்க.
அப்புறம் வேறு வழி.
கவலைப்படாதீங்க.
ம்
உங்களோட கனவெல்லாம் வந்து நிறைவேற மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்க போகுது.
ம் சந்தோஷம்.
சந்தோஷமா? உங்களுக்கான இந்த பாப்பா படிக்கிறதுக்கு ஒருத்தவங்க பணம் அனுப்பியிருக்காங்க.
ம்
இதை முதல்ல உங்க கையில வாங்கிக்கிறங்க.
ரொம்ப சந்தோஷம் படிக்க வைக்கிறதுக்கு.
கவலைப்படாதீங்க, அழுகாதீங்க, அழுகாதீங்க.
அவங்க எனக்கு அறியாது.
சந்தோஷப்படணும் இப்ப நம்ம, சரியா? நம்ம பொண்ணுக்கு வந்து இவங்க வந்து ஒட்டுமொத்த பணத்தையும் அனுப்பி படிங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. பாப்பா, you are lucky girl. நிறைய பேர் வந்து உன்னை வந்து படிக்க வைக்கணும் முன்னுக்கு வந்தாங்க. அதுல வந்து முக்கியமா ஸ்ரீ அம்மன் பாலாஜி எஜுகேஷனல் ட்ரஸ்ட் அப்படிங்கிற சென்னையில இருந்து உங்களுக்கு ஒட்டுமொத்த தொகையும் கொடுத்துருக்காங்க. டிடியா வந்திருக்கு, காலேஜ் பேருக்கே வந்திருக்கு. பிடிங்க போமா காலேஜுக்கு.
ம் போ.
பாப்பா முகத்துல இப்பதான் ஒரு சந்தோஷமே வந்திருக்கு. இவங்களுக்கு தாங்க உண்மையிலே ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த பொண்ணோட மொத்த காலேஜ் தொகையும் இவங்களே ஏத்துக்கிட்டாங்க.
நிறைய பேர் வந்து நான் உதவி பண்ணுறேன் நான் உதவி பண்ணுறேன் நாங்கள். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலே எங்கள் Happy village cooking சார்பாக ரொம்ப நன்றி. நமக்கு இந்த வாய்ப்பு மட்டும் இல்லை, இனி அடுத்தடுத்து நிறைய பிள்ளைங்களை நம்ம படிக்க வைக்க போகிறோம். ஸோ அந்த டைமிங்லாம் உங்களோட உதவி எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இந்த பொண்ணுக்கு உதவி பண்ணவங்க வந்து சென்னையில் இருக்காங்க, ஸ்ரீ அம்மன் பாலாஜி எஜுகேஷ்னல் ட்ரஸ்ட். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு எவ்வளோ தொகை தேவைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்கள் நேரடியாக காலேஜுக்கே போயிட்டு இவங்க படிக்கக்கூடிய அந்த கோர்ஸுக்கு டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வரும்னு கேட்டோம். கேட்டதில் கல்லூரி நிர்வாகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் ஒரு நாலு லட்சம் ரூபாயை வந்து இவங்களை கட்ட சொல்லியிருந்தாங்க. அவங்களும் டிடி எடுத்து காலேஜ் நேமுக்கே வந்து அனுப்பி விட்டாங்க. உண்மையிலே வந்து இந்த தருணத்தில் அந்த காலேஜுக்கு நம்ம நன்றி சொல்லணும். இந்த பொண்ணோட பொண்ணை தத்தெடுத்து படிக்க வைக்கிறாங்க இல்லையா இந்த ட்ரஸ்ட்டுக்கு, அவங்களுக்கும் வந்து எங்கள் Happy village cooking சார்பாக கோடான கோடி நன்றியை நாங்கள் இப்போ சொல்லிக்கிறோம்.
இப்போ நினச்சி கூட பார்க்கல. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் என் பொண்ணுக்கு இந்த வாழ்க்கை கிடச்சிருக்கு, அது போதும். இனி என் பொண்ணு படிச்சுக்கின்றோம்.
சரி வாங்க காலேஜ் போவோம்.
ம்.
வாங்க வாங்க, காலேஜில் நாங்கள் சேர போகிறோம், ஹாப்பி ஆயிட்டோம். வாங்கக்கா. பார்வதியை இப்போ நம்ம வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். காலேஜ் என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இப்போ உள்ளே போயிட்டு அட்மிஷன் போட்டுட்டு பார்வதியை வந்து ஃபஸ்ட்டு டேயாக கிளாஸ் ரூமில் உட்கார வச்சு ஒரு வீடியோ போட போகிறோம். இப்போ போவோம் உள்ள. வாங்க பார்வதி, போயிட்டு அட்மிஷனை போட்டுட்டு கிளாஸ் ரூம்லேயும் போயிட்டு இன்னைக்கு உட்காந்துடுறிய.
போம்மா, நிறையா பேர் புடைசூழ வர்றாளே, போயிருக்காரா?
பார்வதி வாழ்த்துக்கள். ஒரு நல்ல கோர்ஸில் ஒரு நல்ல காலேஜில் சேர்ந்துருக்கீங்க, புரியா? நல்லபடியாக படித்து மென்மேலும் வாழ்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
கிளாஸ் போகிறோம், கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. சரியா? ஓகே வாங்க. சாப்பிட்டுக்க உள்ளே போயிட்டு வா, போயிட்டு வா. All the best. Ah okay good. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்வதியை வந்து கல்லூரியில் இன்னைக்கு வந்து அட்மிஷன் போட்டுட்டு, அது மட்டும் இல்லைங்க, வகுப்புலையும் உட்கார வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு டே கொஞ்ச நேரம் இருந்தாங்க, ஆ பயந்துக்கிட்டே போனாங்க. அப்புறம் பிடிச்சிருச்சான். திரும்பி பார்த்தீங்கன்னா வெளியில் வரும்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டாட்டா காமிக்கிறாங்க. அதுக்குள்ளே ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. பரவாயில்ல, செட் ஆயிடுச்சு பார்வதிக்கு. சந்தோஷமாக இருக்கா? ஹாப்பியாக இருக்கா? Very good. அடுத்தலாம் இனிமேல் அவங்களே சைக்கிளில் வீட்டிலேருந்து ஆவணத்தாங்கோட்டை வந்து அங்கேருந்து கல்லூரி பஸ் ஏற்பாடு பண்ணியாச்சு. கல்லூரி பஸ்ஸில் நேராக வந்துடுவாங்க. இவங்களுக்கு உதவி பண்ண பார்வதியை படிக்க வைக்கிற ஸ்ரீ அம்மன் பாலாஜி எஜுகேஷனல் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தாருக்கு மீண்டும் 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 நன்றி.